வணக்கம் Miracles With Sree நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் ஹரிணி. நாம இப்போ இணைஞ்சிருக்கிறது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்கள் கூட தான். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ஹீலியை பற்றி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து இன்னொரு ஸ்டேஜான பயோ எனர்ஜெட்டிக்கை வந்து நம்ம எப்படி வந்து எனர்ஜியை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறது, எப்படி வந்து அலைன் பண்ணி வச்சுக்கிறது, அதோட சப்போர்ட் நமக்கு எப்படி கிடைக்கும் ஹீலிங் மூலமாக அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
ஓகே.
ஏன்னா எனர்ஜி அப்படின்னும் போது நான் நினச்சிட்டு இருக்கிறது நம்மளோட எனர்ஜி வந்து எங்கேருந்து வருது, யூனிவர்ஸ் கிட்டேருந்து வருது, அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது அப்படின்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது எப்படி அலைன் பண்ணி நம்ம வச்சுக்கணும் அப்படின்றது நீங்கள் சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஸோ நம்ம இப்போ வந்து ஹீலியோடைய ப்ரோக்ராம்ஸ், மெயின் ப்ரோக்ராம்ஸ் வரிசையில் தான் நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோம். ஸோ இப்போ அடுத்ததாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான உகந்த ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அது பேர் வந்து பயோ எனர்ஜெட்டிக் சப்போர்ட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதில் என்னென்ன சப் ப்ரோக்ராம் நம்ம சொல்லியிருக்கோம்ல, எப்போயுமே ஒரு ப்ரோக்ராம்னா அதோடைய சப் ப்ரோக்ராம்ஸ் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 ப்ரோக்ராம்ஸ் வந்து ரிலவெண்ட்டான விஷயங்கள்லாம் வந்து கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் அந்த வரிசையில் இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பயோ எனர்ஜெட்டிக் பூஸ்ட்னு ஒரு ப்ரோக்ராமும், பூஸ்ட், ஆமாம்.
பயோ எனர்ஜெட்டிக் பூஸ்ட்
ஸோ பூஸ்ட் குடித்தா Boost secret of my எனர்ஜின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி வந்து அந்த எனர்ஜெட்டிக் ஃபீல்டை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வந்து கொஹிரன்ஸ்ன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு வார்த்தைகள் என்னடா இது புதுமையாக இருக்குது, இது புரியாத மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஒன்றும் அதுக்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கொஹிரன்ஸ்ன்னு சொல்கிறாங்களே அப்படிலாம் என்னன்னு சொல்லி அதுக்கு நீங்கள் யோசிக்க வேணாம்.
அதுதான் நானும் திரும்ப திரும்பி யோசிக்க.
அதுக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சப் ப்ரோக்ராம் என்னென்னா நம்ம பயோஎனர்ஜெட்டிக் பூஸ்ட்ன்றதை எடுத்துக்கலாம். இப்போ அதில் என்ன ப்ரோக்ராம்ஸ் பண்ணுது, முதல்ல இதில் சப்போர்ட் அப்படின்னாவே ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்ல, ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து இது பண்ணுறாங்க, ஏதோ ஒரு மெட்டீரியல் இது பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சப்போர்ட் சென்டர். இப்போ இந்த மொபைலே இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மொபைலில் வாங்கின உடனே நம்ம அப்படியே விட்டுருவாங்களா? அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம இதுக்கு சப்போர்ட் கொடுப்போம், இதுக்கு வந்து ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குது, இதுக்கு ஒரு சப்போர்ட் சென்டர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே.
கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி தான் நம்மளை இந்த உலகத்தில் நம்மளுக்கு படைக்கும் போதும் நமக்கான ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டு வந்து ஒரு சப்போர்ட் வந்து எப்பவுமே யூனிவர்ஸ்லேருந்து நம்ம கிடச்சிட்டே இருக்கு. ஆனால் அந்த கிடைக்கிறத வந்து நம்மளுக்கு ஒரு அவேர்னஸும் இல்லாததால் அது ஒரு இது வந்து கனெக்டிவிட்டி இல்லாததால் அது நமக்கு முழுமையாக கிடைக்கிறது இல்லை. ஓகே, அது செல்லுலார் லெவல்லையும் சரி, நம்மளுடைய ஆரிக் ஃபீல்டுலேயும் சரி, அந்த இது ஃப்ரீக்குவென்சி வந்து மேட்ச் ஆகாத இருக்கும்போது அது டிஸ்கனெக்ஷன் ஏற்பட்டதால் நமக்கு முழுமையான ஒரு சப்போர்ட் வந்து யூனிவர்ஸ்லேருந்து கிடைக்கிறது வந்து எந்த விதத்துலையுமே கிடைக்காத மிஸ் ஆயிடுது.
ஓ
ஸோ அதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்காங்க.
ஓ
என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுடைய டோட்டல் ஆராவே நம்ம சொல்கிறோம்ல, நம்மளுடைய பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டுன்றது நம்ம உடம்பு சுற்றி இருக்குது. அதாவது அந்த 162 ட்ரில்லியன் செல்ஸாலும் ஆனால் இந்த ஒரு ஹியூமன் பீயிங் அந்த இதை வந்து சுற்றி இருக்கிற டோட்டல் ஆராவு. அதிலே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லேயர்ஸ். இது என்னுடைய வீடியோஸ் முன்னாடி எதை பார்த்தாங்கன்னா தெரியும். நம்ம பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டுனாவே வந்து ஒரு லேயர் கிடையாது, மல்டிபிள் லேயர்ஸ் இருக்குது. மைண்டு ரிலேட்டடாக, எமோஷன்ஸ் ரிலேட்டடாக, அதுக்கப்புறம் இன்னும் ஸ்பிரிச்சுவல் பாத் ரிலேட்டடாக, அது மாதிரி நிறைய லேயர்ஸ் இருக்குது. அந்த லேயர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வேண்டிய அளவில் எனர்ஜி பேலன்ஸ்டாக இருக்கும்.
ஓகே, fine.
ஸோ அந்த Energy பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னா தான் அந்த இடத்துல இம்பேலன்ஸ் ஆரம்பிக்கும் போதும், அந்த ஃப்ரீக்குவென்சி கரெக்டாக யூனிவர்சல் ஃப்ரீக்குவென்சியோடு இல்லாத இருக்கும்போது நமக்கு அங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டாக்னேஷன் ஆஃப் இது வந்து ஏற்பட்டுருது.
ஓகே.
ஸோ அந்த இடத்துலலாம் அங்கங்கே ஸ்டாக்னன்ட் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. எங்கெல்லாம் எனர்ஜி அதிகமானாலும் ப்ராப்ளம் தான், கம்மியானாலும் ப்ராப்ளம் தான். இப்போ நல்ல எனர்ஜியாகவே இருந்தாலுமே சொல்லுவாங்கள்ல, அமிர்தமும் அதிகமானால் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். நஞ்சு.
அதே மாதிரி தான் எனர்ஜி, நல்ல எனர்ஜியே அதிகமாக ஆகி ஒரு இடத்துல ஸ்டாக்னண்ட்டாக இருந்தாலும் அதுவும் வந்து விஷத்தன்மையாக மாறிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay.
So இது மாதிரி எதுவுமே வந்து அதிகமும் இல்லாமல் குறைச்சலும் இல்லாமல் பேலன்ஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அந்த எனர்ஜி பேலன்ஸுக்கு தான் இங்கே வந்து பயோஎனர்ஜெட்டிக் பூஸ்ட்டுன்ற ப்ரோக்ராம் வழியாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த பயோஎனர்ஜெட்டிக் பூஸ்ட் ப்ரோக்ராம் ரன் பண்ணுறது வழியாக என்ன ஆகும்னா, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத இருக்க அந்த சூட்சும உடல்கள் அத்தனையும் வந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே இருக்கிற டிஃபெக்ட்ஸோ இல்லை அதில் குறைபாடுகள் இருந்தாலோ இல்லை அதிகமாக இருந்தாலோ எல்லாமே வந்து ரெகுலரைஸ் ஆக ஆரம்பிக்கும். அது வந்து அங்கே ஹார்மோனைசேஷன் ஆரம்பிக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த லெவலே அந்த ஷீல்டு எல்லாமே வந்து ப்ரொடெக்டிவாகவும் அது வந்து பேலன்ஸ்டாகவும் ஆக ஆரம்பிச்சிடும்.
Very nice ma'am. So இப்போ இதை வந்து இதை வந்து நம்ம ரன் பண்ண ரன் பண்ண ரன் பண்ண எனர்ஜி வந்து நமக்கு அலைன் ஆகி நமக்கு தேவையான நல்ல எனர்ஜி வந்து பிரித்து கொடுத்துரும்.
ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் ஒரு நியூட்ரல் ஸ்டேஜ்லேயே நம்மளை என்றைக்கும் வச்சு அது மூலமாக நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் மோடை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது.
ம் இல்லாமல் சரி. ஆமாம், இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஆமாம், அந்த ஃப்ரீக்குவென்சி உங்களுக்கு நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நல்லா வைப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களே. ஸோ அப்போ வந்து உங்களுடைய இது தாட் ஆகட்டும், எமோஷன்ஸ் ஆகட்டும், எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கும், எல்லாம் ஸ்டேபிளாக இருக்கும்.
ம்.
ஸோ எது சார்ந்தாலும் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்றதுக்கு நம்ம போக மாட்டோம்.
Very nice, very nice.
இதுலேயே இந்த கொஹிரன்ஸ்ன்னு சொல்லி இன்னொன்று ஒரு ப்ரோக்ராம் சொன்னால, ஸோ அந்த கொஹிரன்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து நம்மளுக்கு முக்கியமாக இந்த பாடி, மைண்ட் அண்ட் ஸ்பிரிட்டை வந்து அலைன் பண்ணுது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து யோகா எடுத்துக்கிறோம் அப்படின்னா, யோகா வந்து என்ன சொல்லுவாங்க, it's a union of body, mind and சோல்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி அது union of body, mind, soul ஆகுது?
ம்.
நம்ம வந்து ஒரு ஆசனா பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மைண்ட், நம்மளுடைய மென்டல் இது தாட்ஸ் எல்லாமே வந்து அதுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். அதே மாதிரி நம்மளோட எமோஷ்னல் இதுவும் வந்து பேலன்ஸ்டாக அந்த ஆசனாக்குள்ளே கொண்டுட்டு வரும். அப்போ அது எல்லாமே ஒரு ஸ்டேஜில் வந்து ஒன்றி இருக்கும்போது இப்போ நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு ஏனோ தானமாக பண்ணக்கூடாது.
ம்.
அது வந்து பிரயோஜனமே கிடையாது. ஒரு ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ண மேனிக்குன்னு சொல்லி அந்த ஆசனா பண்ணக்கூடாது. ஆனால் அது பண்ணும்போது ஒரு ஆசனாவும் இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே நம்மளுடைய மைண்டும் நம்மளுடைய எமோஷன்ஸும் இன்வால்வ் ஆகி பண்ணும்போது அதுதான் union of body, mind and சோல்னு சொல்லுவேன். அப்போ என்ன ஆகும், அந்த ஆசனாவுடைய பெனிஃபிட்ஸ் வந்து மோர் தென் 100% கிடைக்கும். ஸோ அதே மாதிரி அது ஒன் வே, அது ஒரு டெக்னிக்கில் ஃபாலோ பண்ணும்போது இப்போ அதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கோ, இன்றைக்கி இருக்க ஃபாஸ்ட் மூவிங் லைஃப் ஸ்டைலில் வந்து நமக்கு அதெல்லாம் வந்து டைமுக்கு சரியாக செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, இப்போ இந்த கொஹிரன்ஸ் என்ற ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணும்போது இது என்ன அதில் வந்து நமக்கு கிடைக்குமோ அதுக்கான பெனிஃபிட்ஸை இந்த ப்ரோக்ராம் நமக்கு கொடுக்குது. ஸோ இது என்ன பண்ணுது, ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டை வந்து பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய பாடி ஆகட்டும், நம்ம மைண்ட் ஆகட்டும், நம்ம எமோஷன்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அலைன்மெண்ட்டுக்கு வருது. ஸோ அலைன்மெண்ட்னாவே கனெக்ஷன் வித் the universe தான். யூனிவர்சல் பவரோட நம்ம அலைண்டாக இருக்கிறோமா, அந்த ஒன்னஸோடு இருக்கிறோமா, அந்த ஒன்னஸோடு இருக்கும்போது நமக்கான என்ன ஆக்ஷன் நம்ம செய்யணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நமக்கே தெரியாத நடக்கும். அதாவது என்ன சொல்கிறதுனா, நம்ம ஒரு பிளான் பண்ணுறோம், இதுக்காக வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணுறோன்னா நம்ம மைண்ட்லேருந்து நம்ம பிளான் பண்ணி பண்ணுறோம். அதே நம்ம வந்து ஒரு கொஹிரண்ட்டோடு இருக்கிறோம், நம்ம வந்து அலைண்டாக இருக்கிறோம் யூனிவர்ஸோடனா, நீங்கள் பிளான் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அடுத்த மூமெண்ட்டு வந்து என்ன ஆக்ஷன் பண்ணணும்னு ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டிருக்கோ அது வந்து உங்களே அறியாத பண்ணுவோம். இதுக்கு தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆகாஷிக் ரெக்கார்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் அது வந்து இப்போ ஸ்பிரிச்சுவல் இதுலேயோ இல்லை இந்த ஹீலிங் ப்ராசஸ்லேயோ இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த ஆகாஷிக் ரெக்கார்டில் என்ன இருக்கும், ஒரு சோல் வந்து இந்த ஜேர்னி வந்து எடுத்து வராங்க அப்படின்னு சொன்னால் அந்த சோலுடைய டோட்டல் பீரியடும் வந்து அந்த ரெக்கார்டில் வந்து பதிவாக இருக்கும்.
இப்போ ஆகர்ஷிக் ரெக்கார்டுங்கிறது ஒரு புக்கா இல்லை வந்து எங்கேயாவது நம்ம தேடினா கூகுளில் கிடைக்குமா அப்படின்றது தான் இப்போ என் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு. இல்லை, அதுக்கு அது ஒரு சிலபஸ்.
ஓ
அது வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அதை லேர்ன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓ, இப்போ இந்த யோகா ஆசனாஸ் மாதிரி ஆகர்ஷிக் ரெக்கார்டுங்கிறது ஒரு விஷயம்.
ஆமாம், பார்க்க முடியும். ஆமாம், பார்க்க முடியும்.
ஓ, அது புக்கா மேம்?
அது புக்குன்னு இல்லை, அது வந்து பிரபஞ்சத்தோட இருக்கிறது. அது வந்து நமக்கு ஒரு இன்ட்யூஷனில் அது வந்து நமக்கு தெரியும்.
ம். கிடச்சிரும்.
ஆமாம், அது வந்து அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஆமாம், அதான் அது மாதிரி வந்து நமக்கு எதுக்காக நம்ம வந்திருக்கோம், நம்மளுடைய லைஃப் பர்பஸ் என்ன, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், என்னென்ன ஸ்டெப்ஸ் நம்ம எடுக்கணும், வாட் நெக்ஸ்ட்டுன்றது ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் அந்த ஆகாஷிக் ரெக்கார்டே நமக்கான விஷயத்த வந்து நமக்கு கொடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். இந்த தேர்ட் ஐ ஓப்பனிங் மாதிரி கதைங்களா? ஆ. ம்.
ஸோ அதுதான் அந்த மாதிரியான விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம எதுக்குமே ஒரி பண்ணிக்க வேண்டியதே இல்லை இல்லையா?
Fine fine.
சேலஞ்சஸே இல்லாமல் ஈஸி கோயிங்காக நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அப்போ அது எப்படி கிடைக்கும், அது எப்படின்னா நம்மளோட இது அலைன்மெண்ட்டாக இருக்கணும். நம்ம அந்த பிரபஞ்ச சக்தியோட ஒன்றி போயிருக்கணும். இந்த பாடி சரி, இந்த மைண்டும் சரி, இந்த எமோஷன் சரி, இது எல்லாமே சோலோட கனெக்டிவிட்டியோட வந்து நம்ம பிரபஞ்ச சக்தியோட அந்த ஒன்னஸோடு இருக்கும்போது நமக்கான இன்புட்ஸ் வந்து தானாக டவுன்லோட் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த இன்புட்ஸ் டவுன்லோட் ஆகும்போதே நம்ம எது என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது நமக்கே வந்து நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, நம்ம மைண்டோட இன்டர்வென்ஷனே இல்லாத நம்ம ஆக்ஷனபிளாக நம்ம வந்து இறங்கிடும்.
ம் ம் ம்
ஸோ அந்த கொஹிரன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஈவன் ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி கூட சொல்லலாம். இப்போ ஒரு ஆஃபீஸில் அந்த ஒரு மெட்டீரியல் வேர்ல்டு எடுத்துக்கோங்களேன். ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. அந்த மீட்டிங்கில் லீடராக இருக்கிறவங்களோ இல்லை அந்த மேனேஜரோ யார் பேசுகிறாங்களோ அது அவங்களோட டீம் மெம்பர்ஸ்க்கெல்லாம் அது போய் ரீச் ஆகணும் அப்படின்னா எல்லா ஒரு 10 டீம் மெம்பர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 டீம் மெம்பருக்கும் இங்கே சொன்ன மேனேஜர் சொன்ன இன்புட்டு கரெக்டாக போய் ரீச் ஆயிருக்குமா?
இருக்காது.
ஆயிருக்காது இல்லையா? ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட்டும் டிஃப்ரெண்ட்டாக தான் அதை அப்சர்வ் பண்ணும்.
அதை அப்சர்வ் பண்ணிக்கிற விஷயம் வந்து வேற மாதிரி.
ஒரு எல்லாரும் வந்து இவர் முன்னின்று எதை வச்சு எதை யோசித்து சொல்கிறாரோ அதே லெவலில் அதே கம்யூனிகேஷன் அவருக்கு போயிருக்குமானா சான்ஸே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அடுத்ததாக அவருடைய சப்பார்டினேட்டுக்கு போய் அவருடைய டீம் மெம்பர்ஸ் கம்யூனிகேட் பண்ணும்போது தான் அந்த மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இடத்துலலாம் நம்ம சொல்கிறது சொன்ன விதத்துலேயே அவங்களுக்கும் அது ரீச் ஆகணும். அதுதான் நம்ம ரிசீவிங் மோடில் வந்து இருக்கணுன்றதை சொல்லுவாங்க. அந்த ரிசீவிங் மோடும் எப்படி இருக்கணும்னா கனெக்டட் வித் the யூனிவர்ஸோட அந்த அலைன்மெண்ட்டில் இருக்கும்போது தான் அப்போ என்ன நம்ம கம்யூனிகேட் பண்ணுறாங்க, நம்மளுடைய டீமுக்கு நமக்கு என்ன சொல்லணும்னு சொல்கிறாங்களோன்றது நம்ம கரெக்டான இதில் ரிசீவ் பண்ணுவோம். அப்போ அதையே நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். ஸோ அந்த மாதிரி கொஹிரண்ட்டாக இருக்கணுன்றதுக்கெலாம் வந்து இந்த ப்ரோக்ராம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இந்த ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒருத்தவங்கிட்ட நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம யூனிவர்ஸ் கிட்டேருந்து நம்ம வாங்கி நம்ம சொல்லுவோம். அப்போ அதை வந்து ரிசீவிங் இதில் இருக்கிறவங்க கரெக்டான இதுவாக ரிசீவ் பண்ணிப்பாங்க.
ஃபைன்.
ஸோ அதை ரிசீவ் பண்ணாங்க அப்படின்னாவே அங்கே அவுட்புட் வந்து ரிசல்ட் வந்து மோர் தென் 100% வந்துடும் இல்லையா? எல்லா இடத்துலையும் இந்த கம்யூனிகேஷன் கேப் நிறையா இருக்கிறதால தானே வந்து ப்ரொடக்ஷனில் வந்து ரிசல்ட் வந்து குறைஞ்சி போயிடுது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு இதில் ப்ரோக்ராம் நம்ம யூஸ் பண்ணி பண்ணும்போது 100% ரிசல்ட்ஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குல்ல.
கண்டிப்பாக மேம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை வந்து மக்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது அதோட பன்மடங்கு வந்து இந்த வீடியோ மூலமாக பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் நல்லா வந்து நிறைய பேருக்கு அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க, மக்கள் நிறைய பயனடைவாங்கங்கிறது தான் இந்த ஹீலியோட கான்செப்ட்.
ஆமாம், கான்செப்ட். ஆமாம். ம் ம்
கரெக்டுங்களா? திரும்பவும் இதே மாதிரி ஒரு வேறொரு இனிய வீடியோவோட மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிற இணைந்திருப்பது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்கள் தான். நான் உங்கள் ஹரிணி. மீண்டும் இதே மாதிரி சந்திக்கலாம் மேடம்.
நன்றி.